உலகத்துல தாயில சிறந்த தாய்க்கு சிறந்த கோயிலுமே இல்லை. அதே மாதிரி உலக உயிர்களை உயிர்ப்பிப்பவள் தாய். தாய் இல்லாட்டி எதுவுமே இல்லை. சந்திரன் இல்லாத பகல் இருக்கா? சந்திரன் இல்லாத பகல் இருக்கா? கதிரவன் இல்லாத பகல் இருக்கா? சந்திரன் இல்லாத இரவு இருக்கா? மழை இல்ல மேகம் இல்லாத மழை இருக்கா? உணர்வுகள் இல்லாத மனிதன் இருக்கானா? தாயே நீ இல்லாம நான் இல்லம்மா. தாயே நீ இல்லாம யாரு நான் இல்லை. உலகத்துல நம்ம ரெண்டு இடத்துக்கு திரும்பி போகவும் முடியாது, வரவும் முடியாது. ஒன்று தாயின் கருவறை, அதுல இருந்து வந்துட்டோம்னா போக முடியும். அப்ப ரெண்டாவது கல்லறைக்கு நம்ம போயிட்டோம்னா திரும்பி வர முடியாது. அதனாலதான் தாயினுடைய கருவறை மிக புனிதமான சொல்றாங்க இல்லைங்களா? அதுக்கடுத்து ஒரு தாய் வந்து குழந்தைக்கு முதல் ஆசிரியர். ஒரு நல்ல பழக்க வழக்கத்தை சொல்லிக் கொடுக்குறது தாய்ங்க. தாயை தவிர யார் இருக்க முடியும்? நான் அழுத அவ தாங்க மாட்டா, சரியா? அப்ப அவ அழுகிறத நான் தாங்குவனா? தாயை பத்தி நான் எப்படி குறையா சொல்ல முடியுங்கய்யா? எனக்கு உயிரை கொடுத்தவில்லையா? உடலை கொடுத்தவில்லையா? பத்து மாசம் வயிற்றுல சுமந்தவில்லையா? அப்ப தாயை பத்தி யாரு பேச வந்திருக்கிறாங்க? இந்த அணியில இருக்கிறவங்க அழகா உங்ககிட்ட பேச வந்திருக்கிறாங்க. அற்புதமான கருத்துக்களை தாய் தான் மகிழ்ச்சிக்கு வளர்ச்சிக்கு காரணம்னு சொல்ல வந்திருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து தாரம், மனைவி சொல்லே மந்திரம், சம்சாரம் அது மின்சாரம். மனைவி இல்லாட்டி எதுவுமே இல்லைங்க. வாழ்க்கையில காவாசிதான் தாய் வருவான், முக்கால் வயசு மனைவியே நம்ம கூட இருக்காங்க இல்லையா? அப்ப வாழ்க்கை முழுவதும் நம்ம யாரு கூட தான் செலவு பண்றோம்? மனைவி கூட தான் செலவு பண்றோம். அந்த மனைவி இல்லாட்டி எதுவுமே இல்லை. ஒரு குழந்தைக்கு, ஒரு குழந்தையினுடைய வளர்ப்புக்கு தாய் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த வளர்ச்சி வந்து முழுமை பெறாது. அந்த வளர்ச்சி என்னவாகாது? முழுமை பெறாது. அதே மாதிரிதான் மனைவி இல்லைன்னு வச்சுக்காவே அந்த ஆணினுடைய வாழ்க்கை வந்து சிறப்படையாது. ஒரு மனைவி இல்லாட்டி அவனுடைய வாழ்க்கை சிறப்புள்ளதா இருக்காது. ஐயா, கணவன் வந்து குடிகாரனா இருக்கலாம், நல்லவனா இருக்கலாம், கெட்டவனா இருக்கலாம். ஆனா நம்ம கடைசி வரைக்கும் யாரு கூட தான் வாழ்றோம்? கணவன் தான் கண்கண்ட தெய்வம்னு வாழ்றாங்க. நம்ம வாழ்க்கையை அவனுக்காக அர்ப்பணிச்சிடறோங்க. அவனுக்கு ஒரு மனைவி எப்படி இருக்கிறா தெரியுமா? தாரம் எப்படி இருக்கிறா தெரியுமா? காதலியா இருக்கிறா, தோழியா இருக்கிறா, மனைவியா இருக்கிறா, தன்னுடைய குழந்தைக்கு தாயா இருக்கிறாயா. தன்னுடைய குழந்தைக்கு யாரா மாறிடுறா? தாயா மாறிடுறா. அப்படின்னா தாரத்துடைய மேன்மை எப்படிப்பட்டது, அந்த குடும்பத்துக்கு அவருடைய மகிழ்ச்சி எப்படிப்பட்டதுன்னு இந்த பேச வந்திருக்கிறாங்க. உதாரணம் சொல்லணும்னா இருபது வயசுல ஆம்பளைகளுக்கு எந்த பெண்ணை பார்த்தாலும் அழகா தெரியுமா கண்ணுக்கு? எப்படி தெரியுமா? ரொம்ப அற்புதமா அழகா வெள்ளப்பா தேவதமா தெரியுமா? அதே முப்பது வயசுல அவன் மனைவி மட்டும் அவன் கண்ணுக்கு அழகா தெரிய மாட்டான். யாரு மட்டும் கண்ணுக்கு அழகா தெரிய மாட்டாங்க? அவன் மனைவி அழகாவே இருக்க மாட்டான். நாற்பது வயசுல மனைவியுடைய அன்பு அவனுக்கு தெரியுமா? அடாடா பரவாயில்லையே, நம்ம மனைவி நம்ம காலை சுத்திட்டே இருக்கிறாங்க, பரவாயில்ல. இதே ஐம்பது வயசுல மனைவிய நேசிக்க ஆரம்பிச்சிடுறான். மனைவி என்ன பண்ணிடுறான்? நேசிக்க ஆரம்பிச்சிடுறான். அறுபது வயசுல பாத்தீங்கன்னா அவதான் உயிரே நாய், அவ இல்லாட்டி நான் இருக்கவே முடியாதுன்றான். எழுபது வயசுல ஒரு பெண் வந்து கணவனுக்கு தாயா ஆயிடுறா. ஒரு பெண் என்னவாயிடுறா? தாய் ஆயிடுறா இல்லைங்களா? அதுக்கு அடுத்து வாழ்நாள்ல மனைவி இல்லாட்டி கணவனுக்கு எதுவுமே இல்லையா, அவன் வாழ்ந்தே பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா ஆண்கள் எப்படியுமே எப்பயுமே பத்து தாவர மாதிரி ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் யார் கூட இருக்கான்? அம்மா கூடயே இருக்கான். யார் கூட இருக்கிறான்? அம்மா கூட இருக்கிறான் ஐயா. அதுக்கு அடுத்து மனைவி கூட தான் இருக்கான். இன்னைக்கு நிறைய ஆம்பளைகளை பார்த்தீங்கன்னா பொறுமைசாலிகளா இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? ரொம்ப பொறுமைசாலிகளா இருப்பாங்க. அது காரணம் என்ன தெரியுமா? வீட்டுல பொம்பளைங்க பேசி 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 ஆம்பளை பொறுமைசாலி ஆயிடுறாங்க. இன்னைக்கெல்லாம் பாருங்க, ஆம்பளைங்க வந்து என்ன பேசினாலும் அமைதியா இருப்பாங்க. என்ன எப்படி இருப்பாங்க? அமைதியா இருப்பாங்க. அது காரணம் என்னது? கிச்சன்ல இருந்து வரும், ஏங்க உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது பேசாம ஏங்க அப்படின்னாலே அந்த ஆம்பளை என்ன அமைதியாயிடுவாங்க. தெரியும், ஏங்க அப்படின்னா நம்ம ஒய்ஃப் நம்ம மனைவி கொஞ்சம் கோபமா இருக்கிற, ஏங்க அப்படின்னா ரொம்ப கோபமா இருக்கிறா. மூணாவது சிங்கில டப்பா டப்பா அந்த பாத்திரத்தை தூக்கி எறிஞ்சிட்டோம்னா நம்ம மனைவி எப்படி ஆயிட்டா? சாமி மாறிய மாற போறா, அதுக்குள்ள நம்ம அமைதி ஆயிடுவோம் அப்படின்னு வீட்டுக்காரர் என்ன ஆயிடுறாரு? அமைதி ஆயிடுறாரு. யாராவது வந்தா அந்த நாற்பது ஐம்பது வயசுக்கு மேல ஒரு லுக்கு சமையல் அறைய பாப்பாரு, மனைவி முகம் எப்படி இருக்கு அதை பார்த்துட்டு தான் வந்தவங்களே வாங்கன்னு கூப்பிடுவாரு. அவ்வளவு பொறுமையாலேயே மாறிடுறாரு. மனைவி என்ன சொல்றாலோ அந்த மந்திரத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாரு அப்படின்னு இந்த தலைப்புல இவங்க பேச வந்திருக்கிறாங்க. சரிங்களா? இப்ப என்னன்னா, இப்ப தாய் தாய் அப்படின்ற தலைப்புல ரெண்டு பேர் பேசுறாங்க. யார் பேசுறாங்க? செலின் ராணி அம்மாவும் திருமதி செலின் ராணி அம்மாவும் சாவித்திரி அம்மாவும். தாய் தான் பெருசு, தாய்க்கு நிகர் எதுவுமே இல்லை. செலின் ராணி அவங்க தமிழாசிரியர் இருக்காங்க. தாய்க்கு நிகரா வேற உலகத்துல எதுவுமே இல்லையா. தாயை தவிர வேற உனக்கு என்னையா இருக்கு? எனக்கு தெரியும் என் பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு, என்ன சமைச்சா பிடிக்கும்னு தெரியும், தோசை விதவிதமா வார்த்து எடுத்து கொடுப்பையா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. என் பையனை எப்படி வளர்க்கணும், என்ன செய்யணும்னு அவங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்து சாவித்திரி வர்றாங்க. அவங்க எப்படி வர்றாங்க? நான் பாட்டால என்ன பண்ணுவேன், என் குழந்தைகளை தூங்க வைப்பேன், பாட்டாலேயே நல்ல கருத்துக்களை சொல்ல வைப்பேன் அப்படின்னு சாவித்திரி அம்மா பேச வந்திருக்கிறாங்க. நம்ம செலின் ராணி அம்மா பாத்தீங்கன்னா அவங்க என்ன, அவங்க பேருக்கு பின்னாடி பேசாம செலின் ராணிய நம்ம ஜான்சி ராணினே போட்டுக்கலாம். ஏன்னா அவங்க வந்த வேலை அப்படி இருந்துச்சு. எனக்கே மனசுக்குள்ள கொஞ்சம் பதட்டம், என்னப்பா நம்ம ஒரு வேளை வட இந்தியாவில ஓடு ஜான்சி ராணியை கூப்பிட்டு வந்துட்டோமோ அப்படின்னு. அவங்க வந்து ஜான்சி ராணி எப்பயுமே ரெண்டு பொறுப்பு அவங்களுக்கு. ஒண்ணு நாட்டை காப்பாற்றணும், ரெண்டாவது தான் குழந்தைய காப்பாற்றணும். நம்ம படத்தை பார்த்தோம்னா அந்த ஜான்சி ராணி முதுகுல என்ன இருக்கும், குழந்தைய அப்படியே சுமந்த மேனிக்கு இருப்பாங்க. அப்ப அதுல இருந்து அவங்க தாய்ப்பாசம் தெரியுது. கடமையும் தாய்ப்பாசையும் ரெண்டு கண்களா நினைச்சாங்க. என்ன நினைச்சாங்க? ரெண்டு கண்களா நினைச்சாங்க. ஜான்சி ராணி கையில வாள் இருந்துச்சு. ஜான்சி ராணி கையில என்ன இருந்துச்சு? வாள் இருந்துச்சு. ஆனா செலின் ராணி கையில என்ன இருக்கு? உரை வீச்சு. அம்மா சாந்தி அம்மா, இந்த மைக் என்கிட்ட கொடுங்க, எப்படி பிச்சு உதறேன் பாரு, நான் பேசுற பேச்சுல தாய் தாரமெல்லாம் எந்திரிச்சு ஓடணும்னு நினைக்கிறாங்க. சரியா? அப்படி என்னதான் கருத்தை சொல்லுவாங்கன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்து நம்ம ஜெயலட்சுமி, நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிருக்கு எப்படி மிடுக்கா ஒரு காட்டன் கட்டி அழகா ஒரு முகத்தை பார்த்தோன்னா ஒரு கம்பீரமான தோற்றமா ஒரு கடமை உணர்வோடு ஒரு மிடுக்கு நடையோட ஜெயலட்சுமி உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்பவே உங்களுக்கு அவங்க தெரிஞ்சிருக்கு தாரத்துக்காக பேச வந்திருக்கிறாங்க. ஏன் எப்பயுமே தாரம் பாருங்க, எங்கேயாவது கனிவோட நீங்க பார்த்துருக்கிறீங்களா? பார்க்க மாட்டீங்க. வீட்டுக்காரர் சொல்லுவோம், ஏங்க உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாதுன்னு இல்லை, ஒண்ணு மட்டும் தான் தெரியாது. என்ன தெரியாது? இந்த ஒண்ணு மட்டும் தெரியாது. அப்ப என்ன பண்ணுவாரு தலைவர் அவங்க வீட்டுக்காரர், ஆமாம்மா ஆமாம்மா அப்படின்னு ஆடி தலையாடிக்கிட்டே தான் இருப்பார். இப்ப ஏங்க உங்களுக்கு நான் பட்டிமன்றத்துக்கு போறேன், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, நீங்க பேசாம என்ன பண்ணுங்க வீட்டுல இருங்க. அப்ப அவர் சொல்லுவாரு, சரிம்மா நம்ம மனைவி சொன்னா எல்லாமே கரெக்டா இருக்கும், மனைவி சொன்னா எல்லாமே கரெக்டா இருக்கும் அப்படின்னு. அவங்க தாரம் தான் பெருசு. என்னம்மா நான் மெத்தேன் நான் மெத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்புறமே நீ கல்யாணம் பண்ணி வச்ச, நீ ஏன் உன் மகனை வச்சுக்கலாம்ல, அப்புறமே எதுக்கும்மா தாரமணி என் கையில ஒரு மேடையை போடுற, ஒரு ஆயிரம் பேர்த்த கூப்பிடுற, உன் மகனை என்கிட்ட கொடுத்துட்டே இல்ல, அப்புறம் என்ன பெரிய தாய் பாசம் அப்படின்னு யார் பேச வந்திருக்கிறாங்க? நம்ம ஜெயலட்சுமி பேச பதிலடி கொடுக்க வந்திருக்கிறாங்க. அது பக்கத்திலேயே உட்கார்ந்துருக்க கவிஞர் க ஜானகி பொறுமையான அழகான கருத்துக்களை அற்புதமா முன்னாடி வச்சு என்ன சொல்ல வர்றாங்க? யார் பெருசு? தாய் தான், தாரம் தான் பெருசு, நாங்க சும்மா விடுவோமா அப்படின்னு இப்ப பேச வந்திருக்கிறாங்க. என்ன தான் பேசுவாங்களோ பார்க்கட்டும். பேசி முடிச்ச பின்னாடி நம்ம தீர்ப்புல நம்ம சொல்லலாம். யாரு ரெண்டு பேருமே ரெண்டு.